உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் வெடிக்கும் போராட்டம், அரசாங்கத்திற்கு சென்றுள்ள எச்சரிக்கை. உயிருக்கு அச்சுறுத்தலா? சட்டத்தரணிகளுக்கு அரசாங்கம் விடுத்துள்ள அறிவிப்பு. ஒரே இடத்தில் அடுத்தடுத்து நடந்த அசம்பாவிதம், இறுதியில் காத்திருந்த பெரும் துயரம். இலங்கை லொத்தர் வரலாற்றில் புதிய சாதனை, 62 கோடி ரூபாய் தனி ஒரு நபருக்கு. டொனால்ட் ட்ரம்பிடமிருந்து ஈரானுக்கு கிடைத்த செய்தி. மனைவியை அடிக்கலாம், ஆனால் எலும்பு உடையக்கூடாது, வெளியானது புதிய சட்டம்.
இனி விரிவான செய்திகள்.
மன்னார் புத்தளம் வீதியை திறந்து தராதுவிட்டால் ரம்லானிற்கு பின்னர் மக்களை ஒன்றிணைத்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறினார். நாடாளுமன்றத்திலே பொய்களை கூறி ஏமாற்றி விடாமல் பாதையை திறந்து தருமாறும், இல்லாவிடில் மாற்று பாதையை கடல் வழியாக திறந்து தருமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னாரிலே தமிழர்களும் முஸ்லிம்களும் வாழ்வதால் எல்லோருடைய கண்ணும் குருடாக இருக்கிறது. போக்குவரத்துக்கு பொறுப்பான அமைச்சர் பிமல் ரட்நாயக்க பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார் என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே உடனடியாக குறித்த பாதையை திறந்து தருமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். ஒரு வழக்கறிஞர் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக உணர்ந்தால் பொது பாதுகாப்பு அமைச்சின் மூலம் பாதுகாப்பு கோரலாம் என்று தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற சிறப்பு ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். அகுரைகுட பகுதியில் உள்ள வழக்கறிஞர் மற்றும் அவரது மனைவி சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டிப்பதாகவும் தெரிவித்தார். மன்னிக்கப்பட மாட்டார்கள் என்றும் அவர்கள் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்பிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் ஹர்சன நாணயக்கார கூறினார். இருப்பினும் இந்த சம்பவம் காரணமாக எந்த வழக்கறிஞர்களின் உயிருக்கும் அச்சுறுத்தல் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இது எதிர்க்கட்சி உள்ளிட்ட குழுக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு முழக்கம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வீரம்புகெதிர போலீஸ் பிரிவின் குருநாகல் நாரமல வீதியில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிள் சாரதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று காலை நாரமல எசலோயன சந்திக்கு அருகில் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். நாரமலை நோக்கி சென்ற ஒரு கார் முதலில் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி ஒரு மின்கம்பத்தில் மோதியுள்ளது. மின்கம்பம் கவிழ்ந்து வீதியின் குறுக்கே விழுந்தது. குருநாகல் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்தில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிள் சாரதி உடனடியாக குருநாகல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்துடன் தொடர்புடைய காரின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் வீரம்புகெதர போலீசார் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை லொத்தர் வரலாற்றில் மிகப்பெரிய பரிசுத் தொகையொன்று நேற்று வெல்லப்பட்டுள்ளது. இதன்படி தேசிய லொத்தர் சபையின் கப்ருஹ லொத்தர் சீட்டெழுப்பில் 62 கோடி ரூபாய் பரிசுத் தொகை நேற்று வெல்லப்பட்டுள்ளது. இது இலங்கை லொத்தர் வரலாற்றில் புதிய சாதனையாகும். இந்த சீட்டெழுப்பில் 62,98,55,919 ரூபாய் வெல்லப்பட்டுள்ளது. வரலாற்றில் ஒரு தனிநபர் வென்ற மிகப்பெரிய பரிசுத் தொகை இதுவென தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒப்பந்தம் செய்யாவிட்டால் ஈரான் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் தனது அணுசக்தி மற்றும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை திட்டங்களை கைவிடக் கோரி வாஷிங்டன் தெஹ்ரான் இடையான பேச்சுவார்த்தை ஜெனீவாவில் நடைபெற்று வருகிறது. அமெரிக்க தூதுவர்கள் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் ஜெராட் குஷ்னர் ஆகியோர் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஜெனீவா பேச்சுவார்த்தையில் சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ள போதிலும் இன்னும் பல முக்கிய விடயங்களில் உடன்பாடு எட்டப்படவில்லை என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இந்த இக்கட்டான சூழலில் ஹார்மோஸ் நீரிணையில் ஏவுகணை சோதனைகளை நடத்தி ஈரான் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் ஓமான் வளைகுடாவில் ரஷ்யாவுடன் இணைந்து கடற்படை பயிற்சியையும் மேற்கொண்டு வருகிறது. இதற்கு பதிலடியாக F-35 உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட அதிநவீன போர் விமானங்கள் மற்றும் ஆபிரகாம் லிங்கன் விமானம் தாங்கி போர்க்கப்பல் உள்ளிட்ட 13 கப்பல்களை மத்திய கிழக்கில் அமெரிக்கா அதிரடியாக நிலைநிறுத்தியுள்ளது. வாஷிங்டனில் தனது அமைதி வாரியத்தின் தொடக்க கூட்டத்தில் ட்ரம்ப் பேசிய பொழுது ஈரானுடன் ஒரு நல்ல ஒப்பந்தத்தை எட்ட வேண்டும் என்றும் மற்றும் தவறினால் மோசமான விளைவுகள் நேரிடும் என்றும் எச்சரித்துள்ளார். இருதரப்பு படைகளை குவித்து வருவதால் போர் மூளும் சூழல் உருவாகியுள்ளமை உலக நாடுகளிடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் பின்பற்றப்படும் சட்டங்கள் மிகவும் கடுமையானது. அதுவும் பெண்களுக்கு எதிரான அங்கு கடுமையான சட்டங்கள் இருக்கிறது. பெண்கள் முகத்தை காட்டக்கூடாது, கல்வி கற்கக்கூடாது என்றெல்லாம் அங்கே சட்டம் இருக்கிறது. ஏனெனில் அங்கு தலிபான் ஆட்சி நடந்து வருகிறது. இந்த நிலையில் தான் தலிபான் அரசு கொண்டுள்ள புதிய சட்டம் அந்நாட்டு பெண்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதிய சட்டத்தின்படி கணவர் தங்களின் மனைவியையும் குழந்தைகளையும் உடல் ரீதியாக தண்டிக்கலாம். ஆனால் எலும்புகள் உடையாமல் இருக்க வேண்டும் அல்லது கடுமையான காயங்கள் ஏற்படாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே கணவருக்கு தண்டனை கிடைக்கும். மேலும் பெண்களை பாதுகாக்கும் முந்தைய சட்டங்களையும் தற்போது தலிபான் அரசு ரத்து செய்திருக்கிறது. ஒருவர் தனது மனைவியை கடுமையாக தாக்கி எலும்பை உடைத்தாலோ அல்லது காயத்தை ஏற்படுத்தினாலோ கணவருக்கு 15 நாட்கள் வரை சிறை தண்டனை கிடைக்கும், அவ்வளவுதான். அதேபோல் கணவனின் அனுமதி இல்லாமல் மனைவி தனது உறவினர்களை பார்க்க சென்றால் அவருக்கு 3 மாதங்கள் வரை சிறை தண்டனை வழங்கப்படும் என்று சட்டம் கொண்டு வந்துள்ளனர். இது உலக நாடுகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த விடயத்தில் சர்வதேச சமூகம் தலையிட வேண்டும் என்று ஆப்கானிய மனித உரிமை அமைப்பு கோரிக்கை முன்வைத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் வெடிக்கும் போராட்டம், அரசாங்கத்திற்கு சென்றுள்ள எச்சரிக்கை. உயிருக்கு அச்சுறுத்தலா? சட்டத்தரணிகளுக்கு அரசாங்கம் விடுத்துள்ள அறிவிப்பு. ஒரே இடத்தில் அடுத்தடுத்து நடந்த அசம்பாவிதம், இறுதியில் காத்திருந்த பெரும் துயரம். இலங்கை லொத்தர் வரலாற்றில் புதிய சாதனை, 62 கோடி ரூபாய் தனி ஒரு நபருக்கு. டொனால்ட் ட்ரம்பிடமிருந்து ஈரானுக்கு கிடைத்த செய்தி. மனைவியை அடிக்கலாம், ஆனால் எலும்பு உடையக்கூடாது, வெளியானது புதிய சட்டம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.